சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண parayanam. நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். தோளின் மேல் ஒளி நீறு தாங்கிய தொண்டர் வந்து அடி போற்ற மிண்டிய தானினார் வளரும் தவம் மல்கு திருக்களருள் வேனின் நேர் வியசர்க்கு அருள் புரிவித்தகா விரும்பும் அடியாரை ஆள் உகந்தவனே அடைந்தார்க்கு அருளாயே. திருவாசகம். இன்று எனக்கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்னை நினைப்பு அற நினைத்தேன். நீ அலால் பிரிது மற்று இன்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்று ஆம் திருப்பெருந்துறை உறை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை யார் உன்னை அறிகிற்பாரே. திருவிசைப்பா. ஓவாமுத்தி அஞ்சு வேள்வி ஆரங்க நான்மறையோர் ஆவே படுப்பார் அந்தணனார் ஆகுதி வேட்டு உயர்வார் மூவாயிரவர் தங்களோடு முன்னரங்கு ஏறி நின்ற கோவே உந்தன் கூத்துக்கான கூடுவது என்று கொலோ. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தோரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் மாடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பண்புடைய பாண்டிமா தேவியார் தம்பரிவும் நண்புடைய குலச்சிறையார் பெருமையும் ஞானத் தலைவர் என் பெண் பெருக உரைத்து அருள் எல்லையில் சீர் வாகீசர் மண்குளவு தமிழ்நாடு காண்பதற்கு மனம் கொண்டார்.
சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.